நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் மேலே இருக்கவங்க தான் சம்பாதிப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் அவாய்ட் பண்ணுவாங்க. அதுவே ஒரு பெரிய காரணமாக சொல்லி வராமையே இருப்பாங்க அப்படின்றதையும் நான் பார்க்குறேன். எஸ், கரெக்டு தான், மேலே இருக்கவங்க தான் சம்பாதிப்பாங்கன்றது கரெக்டு தான். எனக்கு சில விஷயங்கள் அனுபவம் தோணுது. நான் பார்த்த விஷயங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். நான் இப்படி பார்க்குறேன். ஒரு கம்பெனியில், சிப்காட்டில் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுற ஒரு நபர் திருச்செங்கோடில் இருக்காங்க. பாலமுருகன் அப்படின்ற ஒரு பேர், அவர் பேர் பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். அந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒர்க் பண்ணிகிட்டே இருந்த ஒரு நபர். அந்த எம்டி வந்து சாதாரண நிலைமையிலேருந்து வளர்ந்து இன்றைக்கி ஒரு லக்ஸுரி லைஃப், அவங்க என்னெல்லாம் ஒரு லக்ஸுரியான லைஃப்க்கு என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாமே அடைஞ்சு இன்றைக்கி நல்ல நிலைமையில இருக்காங்க. எக்ஸ்போர்ட் பண்ணுற லெவலுக்கு வந்து வளர்ந்துருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியுது. இவர் போய் கேட்குறாரு, நான் வந்து கம்பெனி ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து கிட்டத்தட்ட நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எனக்கு வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு அவர் சொன்ன உடனே அவங்க சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு 20-30 பேர் ஒர்க் பண்ணுற ஒரு கம்பெனி. அவங்க அந்த எம்டி சொல்லியிருக்காங்க, ஓகே நீங்கள் வந்து நான் உங்களுக்கு சம்பளம் எக்ஸ்ட்ராவாக தரேன், நீங்கள் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரின்னு அவரும் ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் ஒர்க் பண்ணும்போது அவர் வேலையில் வந்து குறை சொல்லி குறை சொல்லி குறை சொல்லி கடைசி அந்த வேலையை விட்டே அவர் வந்து தூக்கிட்டாங்க. அந்த வேலையிலே இருந்து வெளியே வந்து இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் இது மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு ஒரு மொபைல் ஷாப் வச்சிருக்கிற ஒரு நபர், அவங்கக்கிட்ட வேலை பார்த்த ஒரு நபருக்கு வந்து அவர் வந்து போய் ஒரு கடை வச்சிட்டாரு. அவர் கடை வச்சதுனால அவ்வளோ தொந்தரவு கொடுத்துட்ருக்காரு. நான் பார்த்த வரைக்கும், நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவ்வளோ தொந்தரவு கொடுத்துட்டு இருக்காரு. அதை எப்படி அவர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ இப்படிப்பட்ட நபர்கள் தான் இருக்காங்க. எஸ், நல்ல நபர்கள்லாம் இருக்காங்க, நம்ம ரொம்ப ரேராக பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட நபர்களையும் பார்த்தவங்களும் இருக்கலாம். மேபி நீங்களும் அப்படி பார்த்துருக்கலாம். ஏன்னா அவங்ககிட்ட வேலை பார்த்த நபருக்கு அவரே வந்து எம்டியே வந்து நல்ல ஒரு இடம் பார்த்து அந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு வந்த நபர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க கூட கான்டாக்டில் நிறைய பேர் இருக்கிறவங்களும் இருக்காங்க. அந்த எம்டி கான்டாக்ட்லேயே இருப்பார், அவருடைய வளர்ச்சிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற நபர். அப்படிப்பட்ட நபர்களும் இருக்காங்க. அது ரொம்ப ரேர், நம்ம தேட வேண்டியது இருக்கும். இப்படிப்பட்ட நபர்கள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சார் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி நபர்களை தான் பார்த்துட்டு இருக்கோம், அவங்கள வேலையை விட்டு தூக்குறதுன்னு சொல்லி. நெட்வொர்க் மார்க்கெட்டிங்னா அப்படி ஒரு விஷயமே இல்லை. மேலே இருக்கிறவங்க சம்பாதிக்கிறத பார்த்துட்டு கீழே இருக்கவங்க ஒரு முயற்சி பண்ணாங்கன்னா அந்த முயற்சிக்கு மேலே இருக்கவங்க கை கொடுத்து தான் ஆகணும். அதுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையும் அவர் தடங்கல் பண்ண முடியாது, அவரை வந்து தடை போட முடியாது. அவர் மட்டும் நினச்சா கூட அவர் மேலே வந்துட முடியும், மேலே உயர முடியும். அதுக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. அப்படி ஒரு விஷயத்தை, அப்படி ஒரு கட்டமைப்பு, அப்படி ஒரு சிஸ்டத்தை வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் இண்டஸ்ட்ரியல். எப்படியுமே தான் கூட இருந்த ஒரு நபர் மேலே உயர்ந்து வந்திருக்காரு, அப்போ அந்த உயர்ந்து வந்தவர் போல நானும் வந்து மேலே வர முடியும், அவர் ஜெயிச்சிருக்காருன்னா நான் ஜெயிக்க முடியும் இல்லையா அப்படின்ற ஒரு எண்ணத்துல ஒரு நபர் முயற்சி எடுத்தா அந்த நபருக்கு வந்து உதவி பண்ணி தான் ஆகணும். இதுதான் வந்து கான்செப்டே, நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கோடைய கான்செப்டே இதுதான். நான் இப்படி பார்க்குறேன், அவங்களுடைய சிஸ்டமே இதுதான். அப்போ இப்படி ஒரு இடத்துல அதை செஞ்சு தான் ஆகணுன்ற ஒரு கட்டாயம், அப்படி செஞ்சாதான் அவரும் மேலே வர முடியும் அப்படின்றது. இன்னைக்கு அவர் வந்து மேலே இருக்கிறவர் பார்த்து முயற்சி எடுக்கிறாரு, நாளைக்கு இவர் மேலே போய் அந்த இன்கம்குள்ளே போக முடியும், அல்லது அவர் நினைச்ச மாதிரியான ஒரு லைஃப்குள்ளே போக முடியும். அப்போ அவங்களுக்கு அவங்களுடைய டீம்ல இருக்கவங்களுக்கு அவங்க கை கொடுத்து மேலே தூக்கி தான் விடணும்.
அப்படி கொண்டு வந்து தான் ஆகணும் கட்டாயம். அப்படி ஒரு விஷயம் இருக்கிற ஒரு இடம் வேற எங்கேயாவது இருக்கா அப்படின்னு நான் வந்து யோசிச்சு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு இல்லை, மேபி இருக்கலாம், எனக்கு தெரியாது. நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல தான் இப்படி ஒரு இடம் இருக்கு. தான் கூட வேலை பார்க்குறவங்க அல்லது தனக்கு கீழே வேலை பார்க்குறவங்கள மேலே கொண்டு வர்ற, தன்னிலைக்கு ஒரு வரணும், கொண்டு வந்து தான் ஆகணுன்ற ஒரு கட்டாயம் இருக்கிற இடத்துல நெட்வொர்க் மார்க்கெட்டிங் இருக்கு. அப்போ வந்து மேலே இருக்கிறவங்க சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா நானும் மேலே வர முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுக்கறதுக்காக தான் மேலே இருக்கிறவங்க சம்பாதிக்கிறாங்க அப்படின்ற ஒரு இடம். இன்னைக்கு கீழே இருக்கலாம், நாளைக்கு மேலே வரலாம். அதே மாதிரி தான் அவங்களும் டீமையும் மேலே கொண்டு வருவாங்க அப்படின்றது தான் இதனுடைய கட்டமைப்பு. இப்படி தான் நான் பார்க்குறேன். இப்படி ஒரு இடம் வந்து வேற எங்கேயுமே இந்த மாதிரியான ஒரு நிலை, இந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு இல்லை அப்படின்றது தான் எனக்கு தோணுது. நம்ம எம்டியாக இருந்தால் அல்லது நம்ம ஒரு கம்பெனி வச்சிருந்தா நம்ம கீழே இருக்கவங்கள இந்த மாதிரி உயர்த்தி பார்ப்போமா அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம யோசிச்சு பார்த்தா அது கேள்விக்குறியாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. மேபி அப்படிப்பட்ட நபர்களும் இருக்காங்க. அதே மாதிரி இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் நிச்சயமாக அதை செஞ்சு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அப்படிப்பட்ட நபர்கள் கண்டிப்பான முறையில் அந்த மனநிலை கூட இல்லாதவங்க நெட்வொர்க் மார்க்கெட்டிங்லாம் நிலச்சிருக்க முடியாது. அப்படிப்பட்ட மனநிலை இருந்தால் மட்டும்தான் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்லாம் நிலச்சி நிற்க முடியும், அவங்க மேலும் மேலும் உயர முடியும், உயர்த்த முடியும், பல நபர்களை வந்து மேலே கொண்டு வர முடியும். தன்னோட மேலே நீங்கள் மேலே ஏறி போங்க அப்படின்னு சொன்ன நபர்கள் கூட நிறைய பேர் இங்கே இருக்காங்க. தன்னை விட அதிகமாக சம்பாதிக்க வைக்கிற நபர்களும் இங்கே இருக்காங்க. அப்போ நெட்வொர்க் மார்க்கெட்டிங் தான் எனக்கு தெரிஞ்சு வின் வின் பாலிசி. ஆனால் நானும் நான் நினச்ச நிலையை அடைகிறேன், நீங்களும் அந்த நிலையை அடைங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிற ஒரு இடம் வந்து நான் இப்படி பார்க்குறேன். மேலே இருக்கவங்க தான் சம்பாதிப்பாங்கன்ற ஒரு ஒரு கேள்வியை அல்லது ஒரு குற்றத்தை வந்து நான் இப்படி பார்க்குறேன். எனக்கு என்னன்னா இப்படி தோணுது, மேலே இருக்கவங்க ஜெயிச்சு கீழே இருக்கவங்கள அந்த இடத்துக்கு கொண்டு வர்ற இடம் அப்படின்றது தான். இது வெளியில் எந்த இடத்துலையும் இல்லை அப்படின்றது என்னுடைய கருத்து. நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.